அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு முறையும் அலைபேசியில் உறவுகளோ நட்புகளோ பேசுவது வழக்கம். விருப்பமின்மையோ அவசரமோ. சரி, நான் மறுபடியும் பண்ணுறேன். கொஞ்ச நேரம் கழித்து கூப்பிட்றேன். ராத்திரிக்கு ஃப்ரீயானதும் கால் பண்ணுறேன். ஒரு கால் வருது, அதை அட்டன் பண்ணிவிட்டு கூப்பிட்றேனே. கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், அப்புறம் கூப்பிடட்டுமா? இப்படி ஒவ்வொருவரும் ஒரு காரணத்தை சொல்லி முடித்து கொள்வது இயல்பு என்றாலும் வாழ்க்கையும் ஒவ்வொரு முறையும் எதையாவது ஒன்றை சொல்லி சமாதானப்படுத்தி கொண்டே வாழச் செய்து விடுகிறது. அலைபேசியில் மறு அழைப்பு வரும் என்கின்ற நம்பிக்கையே வாழ்க்கையையும் நம்ப வேண்டிய கட்டாயமாகி விடுகிறது. ஆனாலும் மறு அழைப்புகள் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. வாழ்க்கையும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.